நடிகர் சிவகார்த்திகேயன் தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருந்துட்டு வர்றாரு. இவர் நடிப்பில் தற்போது எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ மற்றும் பராசக்தி ஆகிய திரைப்படங்களும் உருவாகிட்டு வருது. இதில் பராசக்தி திரைப்படத்தோட டைட்டில் டீசர் தான் சமீபத்தில் வெளியான நிலையில் வரும் பதினேழாம் தேதி வந்து எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ படத்தோட டைட்டில் டீசரும் வந்து ரசிகர்களுக்கு விருந்தளிக்க தயாராகிட்டும் வருதுன்னு சொல்லப்படுது. இந்த நிலையில் நடிகர் சிவகார்த்திகேயன் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு அளித்த பேட்டி ஒன்று அவர் கூறிய விஷயம் தற்போது இணையத்தில் வைரலாக பரவிட்டு வருது. இதில் அவருடைய முதல் காதல் தோல்வி குறித்து அவர் வந்து பேசியிருந்தார். சிவகார்த்திகேயன் வந்து ஒரு பெண்ணை தீவிரமாக காதலித்து வந்ததாகவும், ஆனால் இது ஒருதலை காதல்ன்றதுனால அது கைகூடவில்லைன்னு சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் மேலும் அந்த பெண் வந்து அவரது காதலனோட சென்று விட்டதாகவும் வந்து கூறியிருந்தார். தனது காதல் தோல்வியில் முறிந்து விட்டதாகவும் தன் வாழ்க்கையில் இருந்த ஒரே ஒரு காதல் அதுதானும் வந்து சொல்லியிருந்தார். அதன் பிறகு வந்து விஜய் டிவியில் வேலை பார்க்கும்பொழுது ஷாப்பிங் மாலில் ஒன்றில் அந்த பெண்ணை வந்து எதர்ச்சியாக சிவகார்த்திகேயன் பார்த்துருந்தாராம். ஆனால் அந்த பெண் வந்து முன்பு காதலித்த பையனோடு இல்லாமல் வேறொரு நபரோட வந்திருந்தாராம். இதை பார்த்து நமக்கு கிடைக்காத பெண் அவனுக்கும் கிடைக்கவில்லையா அப்படின்னு வந்து மகிழ்ந்ததாக சிவகார்த்திகேயன் பேட்டி ஒன்றில் ஜாலியாக சொல்லியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
அதோ நாளை வந்து பிப்ரவரி பதினாலு காதலர் தினம் அப்படின்றதுனால இந்த செய்தி தற்போது வைரலாக இணையதளங்களில் பரவிட்டு வருது.
இதுதான் தற்போது வைரலாக பரவிட்டது இணையதளங்களில். மேலும் தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு ஆர்என் தமிழ் சினிமா வீடியோ சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.